அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாம் ஒரு அற்புதமான, ஆழமான மற்றும் புனிதமான பெயரை பற்றி பேசப் போகிறோம். இந்த பெயர் அல்லாஹ்வின் அளவற்ற பாதுகாப்பையும் அன்பையும் நமக்கு உணர்த்தும். அந்த மகத்தான பெயர்தான் அல் ஹாஃபிழ். இந்த பெயர் எவ்வளவு பெரிய முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதைப் பற்றி விரிவாக பார்ப்போம். அல் ஹாஃபிழ் என்பது அல்லாஹ்வின் தொன்னூற்று ஒன்பது திருப்பெயர்களில் asmaulhusna ஒன்றாகும். இந்த பெயர் குரானிலும் ஹதீஸ்களிலும் பல இடங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது வெறும் ஒரு பெயர் அல்ல, அது அல்லாஹ்வின் எல்லையற்ற பாதுகாப்பு, பராமரிப்பு மற்றும் கண்காணிப்பு ஆகிய குணங்களை குறிக்கும் ஒரு சொல். ஒரு படைப்புகளை பாதுகாப்பவன். ஹாஃபிழ் என்ற சொல்லுக்கு பாதுகாப்பவன் அல்லது கண்காணிப்பவன் என்று பொருள். இந்த பெயர் அல்லாஹ் தன் படைப்புகள் அனைத்தையும், அதாவது மனிதர்கள், விலங்குகள், தாவரங்கள் மற்றும் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அத்தனை கோள்களையும் நட்சத்திரங்களையும் பாதுகாப்பவன் என்பதை குறிக்கிறது. நாம் இரவில் உறங்கும்போது நம்மை பாதுகாப்பவன் அல்லாஹ்வே. நாம் அறியாத பல ஆபத்துக்களிலிருந்து நம்மை இரவும் பகலும் பாதுகாப்பவன் அவனே. இந்த மகத்தான பாதுகாப்பை குறிக்கும் பெயர்தான் அல் ஹாஃபிழ். இரண்டாவது நம்பிக்கையை காப்பாற்றுபவன் அல் ஹாஃபிழ் என்ற பெயர் அல்லாஹ் நமது ஈமானை நம்பிக்கையை பாதுகாப்பவன் என்பதையும் குறிக்கிறது. ஷைத்தானின் தூண்டுதல்களிலிருந்தும் வழிகேடுகளிலிருந்தும் நமது உள்ளங்களை பாதுகாப்பவன் அவனே. ஒரு முஸ்லிமின் ஈமான் குறையாமல் இருக்க அல்லாஹ்வே அருள் புரிகிறான். இந்த கடுமையான சோதனை காலங்களில் நமது ஈமானை பலப்படுத்தி அதை பாதுகாக்கும் அருளைத் தரும்படி அவனிடம் பிரார்த்திக்கிறோம். இந்த உள்மன பாதுகாப்பை குறிக்கும் பெயர்தான் அல் ஹாஃபிழ். மூன்றாவது, அறிவை பாதுகாப்பவன். இந்த பெயர் குரானையும் அதன் உண்மையான பொருளையும் பாதுகாப்பதையும் குறிக்கிறது. குரான் அருளப்பட்ட காலத்திலிருந்து இன்று வரை ஒரு எழுத்துக்கூட மாறாமல் அதை பாதுகாப்பவன் அல்லாஹ்வே. இந்த மகத்தான பொறுப்பை அவன் ஏற்றுள்ளான். நிச்சயமாக நாமே இந்த உபதேசத்தை, குரானை இறக்கினோம். நிச்சயமாக நாமே அதை பாதுகாப்போம். அல் ஹிஜ்ர் பதினைந்து ஒன்பது என்ற வசனம் அல்லாஹ்வே அல் ஹாஃபிழம் என்பதை தெளிவாக உணர்த்துகிறது. நமது செயல்களின் பாதுகாவலன். நாம் செய்யும் ஒவ்வொரு செயலையும், பேசும் ஒவ்வொரு வார்த்தையையும், சிந்திக்கும் ஒவ்வொரு எண்ணத்தையும் அல்லாஹ் பதிவு செய்கிறான். அவனது கண்காணிப்பிலிருந்து யாரும் தப்ப முடியாது. நாம் செய்யும் நற்செயல்கள், தீய செயல்கள் என அனைத்தையும் அவன் பாதுகாத்து மறுமை நாளில் அதற்கான பலனை வழங்குவான். இந்த மகத்தான கண்காணிப்பை குறிக்கும் பெயர்தான் அல் ஹாஃபிழ். ஆக அல் ஹாஃபிழ் என்பது வெறுமனே ஒரு பெயர் அல்ல. அது அல்லாஹ்வின் எல்லையற்ற அன்பையும் பாதுகாப்பையும் கண்காணிப்பையும் நமக்கு உணர்த்தும் ஒரு புனிதமான சொல். இந்த பெயரை நாம் ஓதும்பொழுது நாம் இறைவனின் அரவணைப்பில் இருக்கிறோம் என்ற மன அமைதி கிடைக்கிறது. நம்மை பாதுகாப்பவன் அவனே, நமது ஈமானை பாதுகாப்பவனும் அவனே என்ற நம்பிக்கை நமது வாழ்க்கைக்கு ஒரு பெரிய பலத்தை தருகிறது. அல்லாஹ் நமது ஈமானையும் நமது வாழ்க்கையையும் எல்லா தீமைகளிலிருந்தும் பாதுகாப்பவனாக இருக்கட்டும். ஆமீன்.